உன் எதிர்காலத்தை குறித்து கலங்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னா சோர்ந்து போகாதீங்க. உங்க எதிர்காலம், உங்க வாழ்க்கை எல்லாம் அவருடைய கரத்துல பத்திரமா அமைதியா இருக்குது. ரொம்ப பிரகாசமான வாழ்க்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார். But all you have to do is just wait in his presence. அவர் உயர்த்துகிற வரைக்கும் தேவனுடைய கரத்தில் நீங்கள் அடங்கியிருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு நாள் வரும், யோசேப்பை கர்த்தர் அவ்விடத்துல உயர்த்தி வைத்தது போல நிச்சயமாய் உங்களுடைய தலைகளையும் உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் உயர்த்தி வைக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் எல்லாரும் அவருடைய கையில் இருக்கிறீர்கள். Your future is safe. ரெண்டு கரங்களை அப்பாவுக்கு நேரா உயர்த்தி, அப்பா எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒரு உணர்வுள்ள இருதயம். இந்த கடைசி நாட்கள் அவர் விரும்புகிறதெல்லாம் அதுதான். ரெண்டு கையை உயர்த்தி ஒரு ஜெபத்தோட ஆண்டவரே, ஹalleluya, thank you Jesus, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்.